Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. ஏற்கனவே மாசி மாச அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் ஒன் நீங்க பார்த்துருப்பீங்க. பார்ட் டூ நான் ஷேர் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். இந்த பார்ட் ஒன் வந்து நீங்க இங்க இருக்க செடிகள், இந்த டேங்க் பக்கத்துல இருக்கிறது, அப்புறம் இந்த செவ்வந்தி பூ வெரைட்டிஸு, இந்த கைப்பிடி சுவரில் இருக்கிற எல்லா தொட்டிகளையும் நீங்க சுத்தி பார்த்துருப்பீங்க அந்த லாஸ்ட் வரைக்கும். இப்போ நம்ம இந்த நடுவுல போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா ஒரு சில செடிகள், அதுவும் இங்க இருந்தும் ஆரம்பிப்போம். இங்க காய்த்து முடிந்த மிளகாய் செடி இருக்கு. இதுக்கு பக்கத்துலயே நார்மல் கனகாம்பரம் பாருங்க. இது என்ன இங்க இருக்கு? ஓ, பூத்து போய் இங்க இருக்கா? இதுல மொத்தம் எத்தனை செடிகள் தெரியுமா இருக்கு? மூணு ஆறு ஏழு செடி இருக்கு இந்த குட்டி தொட்டில. நாற்றுகளா வாங்கும்போது அப்படியே கொடுத்துருவாங்க ஒரு இருபத்தஞ்சு முப்பது செடிகள். அதை வாங்கிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி வைக்கிறது தான். அது இடம் இல்லாம ஒரே தொட்டிகள்ல வளர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த மிளகா பாருங்க, இந்த மிளகாலாம் குண்டு மிளகா இருக்கும் பார்த்தீங்களா, காஞ்ச மிளகா, அதை வந்து நாற்றுகளா கொடுத்துட்டாங்க. நான் நார்மல் நீட்டு மிளகா வந்துட்டு போட்டிருக்கேன் நாற்றுகள், அது வந்து வளர்ந்து வந்திருக்கு, காமிக்கிறேன். அது நல்லா வந்ததும் இதெல்லாம் பிடுங்கி போட்டுருணும் இந்த குண்டு மிளகாவை. ஏன்னா எனக்கு இடம் இல்லை, அதுவும் அறுவடையும் குறைவு தான் இந்த குண்டு மிளகாலாம். இது பாருங்க, சிவப்பு கனகாம்பரம் எவ்வளவு சூப்பரா வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, பெருசா. முதல்ல ஒரு கனகாம்பரம் காமிச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து விதைகள் பரவலாக்கமாகி நிறைய வளர்றதோட இந்த சிவப்பு கனகாம்பரமும் இப்போ விதை வந்து விட்டுட்டு இருக்கு. அதே தொட்டியில முட்டைக்கோசு, ரெண்டு முட்டைக்கோசு இருக்கு. ஒரு ரெண்டு பீர்க்கங்காய் கொடியும் போகுது, அங்க போகுது பாருங்க நிழல்ல, அதுல ஒரு பீர்க்கங்காய் கூட தொங்குது. கீழேயே நாட்டு ரக செவ்வந்தி பூ மார்ச்ல கூட பூத்துட்டு இருக்கு பாருங்க. அதை இது வந்துட்டு செவன் டே ரோஸ், கொஞ்சம் கருகி இருக்கு, உள்ள தூக்கி நிழல்ல வைக்கணும். அதுக்கு பக்கத்துலயே பாகற்காய், வெயில்ல பாகற்காய் நல்லா வருங்க. அதனால பாகற்காயில என்னென்ன ரகம் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க இந்த சீசன்ல வந்து விதைக்கலாம். அதுக்கு கீழேயே முள்ளங்கிகள் நிறைய போட்டிருக்கு தொட்டில. இதுக்கு பக்கத்துல பீன்ஸ், பீன்ஸ் நல்லா வருமா என்னன்னு தெரியல நம்மளுக்கு. அதனால ஒரு கத்திரிக்காய் செடி வச்சிருக்கோம். அதுல பிரச்சனை வேற. ஒரு மழை பெஞ்சா போதும் ஒரே கொசுவா வந்துடுது இந்த மாடி தோட்டத்துல. இதுல பாருங்க, இதுதான் கொத்தரங்காய் நான் சொன்னேன், நிறைய வச்சிருக்கேன்னு. எல்லாமே முளைச்சிருக்கு பாருங்க. இந்த மழையில வேற மண்ணிர்கள் வேற வந்துடும். தக்காளிகள் பிழிஞ்சு விட்டு நிறைய முளைச்சிருக்கு. பெருசா வந்தா மாத்தி வைக்கணும். இது எல்லாமே நாம மாத்தி வச்ச மல்லிகை பூக்கள் எல்லாமே சக்சஸ். இது ஒண்ணு மட்டும் தலையில நல்லா வந்து பூக்களே வந்துச்சு பாருங்க. மதுரை மல்லிகையில பூக்கள் வந்துடுச்சு, சூப்பரா பூத்திருக்கு. ஏற்கனவே நிறைய பூத்து ஊருக்கு போனதுனால, இங்க பாருங்க அதுல எப்படி தளிர் வருதுன்னு, ஊருக்கு போனதுனால எடுத்து பறிச்சிக்க முடியல. இதுல நிறைய மழை பெஞ்சு வீட்ஸ் வேற, ஆறு செடியோ ஏழு செடியோ மாத்தி வச்சுமா எல்லாமே சூப்பர், எல்லாமே மொட்டு வந்திருக்கு. பறிக்க தான் நேரம் இல்லை. பாருங்க, இங்க பாருங்க, அங்க கூட பூத்திருக்கு, சூப்பரா செம்மையா பூத்திருக்கு. ஆனா இந்த வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மாட்டு சாணம் போடணும். வழக்கம் போல தக்காளி எதர்ச்சியா தோட்டத்துல கிடந்தது, அதை எடுத்து நான் ஒரு தொட்டியில வச்சேன். இது பார்த்தா நல்ல ஒரு வளர்ச்சி. ஒரு செடியிலே ஒரு இருபது முப்பது தக்காளி கிடைக்கும் போல. மழைக்காலங்கள்ல தான் தக்காளி விலை ஏறுதான் ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, ஜூன் மாசம் போல. அதனால நிறைய விதைச்சு விடுங்க. இதெல்லாம் காலி தொட்டி, எதையாவது வச்சு விடணும். கிருணி பழம், தர்பூசணி அந்த மாதிரி. இது பாருங்க, அந்த பழைய முருங்கை மரம் முருங்கைக்காய் வச்சிருக்கு, தெரியுதுங்களா? இது இங்கே கூட வச்சிருக்கு, பிஞ்சு வருது. இன்னும் முத்துட்டோன்னு நான் விட்டு வச்சிருக்கேன். இது என்ன ஆனாலும் குட்டை ரக முருங்கைக்காய் தான். பாருங்க, நிறைய பூ வருதா? ஏதாவது ரெண்டு கிடைச்சா ஒரு சாம்பார்ல போட்டு சாப்பிடலாம். ஊர்ல தான் முருங்கை மரம் ஒழுங்காவே வர்றது கிடையாது. இது பாருங்க, வழக்கம் போல உருண்டையா வரும்ல அந்த குண்டு மிளகா. நல்லா ஆசாசியா மிளகா நாத்தெல்லாம் வாங்கி வச்சு நிறைய மோரெல்லாம் தெளிச்சு வளர்த்துது நீட்டு மிளகான்னு. அதுல ஒரு முள்ளங்கியும் இருக்கு. கடைசியில பார்த்தா எல்லாமே குண்டு மிளகா. இதுவும் குண்டு மிளகா தான். இங்க பாருங்க, இது வருது பாருங்க, பக்கத்துல இருக்கிறதும் குண்டு மிளகா தான். நீட்டு மிளகா நல்ல பிரியாணி சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். அந்த குண்டு மிளகாவை வந்து பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டம். தங்க அரளி பூச்செடி மாத்தி வச்சது நம்ம நல்லா பூக்குது. இது பாருங்க, சேப்பங்கிழங்கு.
எடுத்து அறுவடை பண்ற ஸ்டேஜ். இது நம்ம பல்லாவரம் சந்தையில வாங்கின பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தின்னு அவர் கொடுத்தாரு. முனைய நான் கிள்ளி விட்டேன், பூவே வர மாட்டேங்குது. பெரிய தொட்டியில் எதுலையாவது வைக்கணும்னு நினைக்கிறேன். தர்பூசணியை சாப்பிட்டுட்டு நிறைய போட்டு வச்சிருக்கோம், முளைச்சிருக்கு. கொடி வந்த அப்புறம் கொடி ஏறும் பார்த்தீங்களா, அப்படி வரும்போது மாத்தி வைக்கலான்னு வச்சிருக்கிறேன். புதினா இது டப்ல இது ரொம்ப நாளா வளருது. இது நான் விதை விட்டு வளர்த்த கருவேப்பிள்ளை செடி. இது நான் மலபார் ஸ்பினாச் மாதிரி இருக்கு, எனக்கே தெரியல. ஆமா, ஏதாவது ஒரு கட்டிங்ஸ் கடந்திருக்கும் போல இருக்கு. மலபார் ஸ்பினாச் முளைச்சிருக்கு. இது ஒரு கத்திரிக்காய் செடி காஞ்சி போச்சுங்க வெயில்ல. அதுல வந்து மலபார் ஸ்பினாச் முளைச்சிருக்கு. இது பக்கத்துல கொத்தரங்காய் ஏகப்பட்டது வளர்ந்துருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான். இங்கேயும் சேப்பங்கிழங்கு வந்து நிறைய வராம நிக்குது. அடியில கிழங்குகள் இருக்கும் போல இருக்கு, பார்த்தா அறுவடை பண்ணலாம். இது எல்லாமே நம்ம மல்லிகை பூ ரகங்கள் தான். இந்த பாருங்க, இது வந்து ரோஜா மல்லி கட் பண்ணி விட்டு நல்லா சூப்பரா மேல் நோக்கி போயிருக்கு பாருங்க. நிறைய பூக்கள் வந்தது, நாங்க அறுவடை பண்ணணும். இது வந்து சாதா மல்லியும் இருக்கு, மதுரை மல்லியும் இருக்கு. இங்க பாருங்க, சீசனுக்கு செமையா சூப்பரா இருக்கு பாருங்க மதுரை மல்லி. இதுல சாதா மல்லியும் இருக்கு. இது வந்து சாதா மல்லி. இது நல்லா வளருங்க. இதுவும் நான் கட் பண்ணி விட்டது தான், சூப்பரா வந்திருக்கு. இது ரெண்டும் முல்லை செடி. அதுக்கு கீழே ஒத்த மல்லியை மாத்தி வச்சோம். எவ்வளோ வீட்ஸ் பாருங்க, மழையில தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. இது வந்து இருவாச்சி மல்லி தலை. இது இப்பதான் பூக்கள் வரத்துக்கு வெயில் அதிகமாக போகுதுல்ல. இந்த நா மல்லிகை பூ ஒத்தை மல்லியை மாத்தி வச்சு மொட்டு வருது, தெரியுதுங்களா? மொட்டு வருது பாருங்க. அதுல வந்து குப்பை கீரை இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கு. ஸோ இந்த வீட்ஸை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. ராமர் பான மல்லி, அதுக்கு பக்கத்துல திரும்பவும் மதுரை மல்லி தான். பூத்து பூவெல்லாம் பறிச்சிருக்கும் பாருங்க. ஸோ இது வந்து நித்திய மல்லி. இது நித்திய மல்லி தெரியுதுங்களா? இங்க பாருங்க, ஒரே தொட்டியில இருக்கு. நிறையா வந்துட்டு நம்ம இது பண்ணி விட்டுருக்கோம், ப்ரூன் பண்ணி. வெயில் காலம்ல பூக்கள் எப்படி வருது பாருங்க, நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்க ஒரு வெண்டைக்காய் செடி இருக்கு. இப்படியே இங்க பார்த்தா வெங்காயம், அதுக்கப்புறம் பக்கத்துலயே கத்திரிக்காய், செவந்தம்பட்டி கத்திரி. இங்க ஒரு முட்டைக்கோசு வளருது. பக்கத்துல நான் கட் மேங்கோ பிக்கிள் ஊறுகாய்க்காக போட்டு வச்சிருக்கேன். வெயில்ல, வெயில் காலம்ல, அதனால ஊறுகாய் நல்லா வரும். இது ஃபுல்லாவே தக்காளி செடி தான். எவ்வளோ பறிச்சாச்சு, மூணு மாசமா தக்காளி தான் ஒரே. இங்க பாருங்க, இதுலயும் தக்காளிகள் வருது. இங்க இருக்கு. திருப்பி விதை புழிஞ்சு விட்டுருக்கோம். ஷேட் நெட் இருந்தா தக்காளிலாம் சூப்பரா வரும்.
இங்க ஒரு முட்டைக்கோஸ் இருக்கு, அதுக்கும் பக்கத்துல செவந்தம்பட்டி கத்திரி. கிருணி பழம் அஞ்சு செடி ஒரே தொட்டில இருக்கு. அது வந்து பிரிச்சு வைக்க தொட்டிகள் இல்லை. பக்கத்துல ரோஜா மல்லி பாருங்க, பாத்தீங்களா? சூப்பர் இல்ல? பிளர்ராகவே தெரியுது. இதெல்லாம் நான் கட் பண்ணி விட்டது வெயில் காலத்துல. அதே மாதிரி நித்திய மல்லி, இதுவும் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி தான். நித்திய மல்லிலாம் தொட்டியில வளர்த்தா தினம் தினம் தலையில பூக்கள் வைக்கலாங்க. அவ்வளோ வந்து நம்மளுக்கு பூக்கள் கிடைக்கும். கொடியா கீழே இருந்து மேலே வரைக்கும் ஏற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போகும், நம்ம பாட்டுக்கு ஒரு பக்கம் போவோம். பூவும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. மிளகா ரகங்கள் நிறைய இருக்கு என் தோட்டத்துல. மிளகா செடியும் இருக்கு. குண்டு மிளகா, நீட்டு மிளகா, ஊசி மிளகா, இந்த மாதிரி. இதை பாருங்க, காத்தடிக்குது. இது நந்தியாவட்டை. இங்க ஒரு கத்திரிக்காய் செடி இருக்கு, இங்க இருந்து பார்க்கலாம். இதை தான் நீங்க வந்து ஃபுல்லா பார்த்துட்டீங்க. கத்திரிக்காய் செடியோட வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்குல்ல, செமையா. கொத்தரங்காலாம் இந்த மாதிரி தான் இலை சுருட்டல்ல பிரச்சனையாயிடுங்க. அதனாலதான் ஒரே தொட்டில நான் நிறையா நாற்றுகள் போட்டு போட்டு விதைகள் போட்டு போட்டு வளர்த்துட்டு இருக்கேன். அழகா சுரக்கா தொங்குது பாருங்க. பத்து சுரக்கா விதை வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு தான் முளைச்சுது. அதுலேயும் ஒரு சுரக்கா தான் வளருது. திரும்பவும் ஒரு முருங்கை மரம். கிருணி பழம் நிறைய செடிகள் நான் வச்சிருக்கேன். நல்லா பெருசு பெருசா ஆயிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, சூப்பரா. இதோ ஒண்ணு, இதோ ஒண்ணு, இங்க பாருங்க, இங்க ஒண்ணு. கிருணிப்பழம் விதைன்னு தெரியாமையே வெள்ளரிக்காய் விதைன்னு நினைச்சு வச்சது. இது ராசவள்ளி கிழங்குன்னு நினைக்கிறேங்க. ஏர் பொட்டேட்டோன்னு நினைச்சு வச்சுட்டு கடைசியில பார்த்தா ராசவள்ளி கிழங்கு பாருங்க. இங்க பாருங்க, இந்த இலையை பார்த்து சொல்லுங்க. அறுவடை பண்ணாதான் தெரியும். இதுலயே ஒரு பர்பிள் கலர் கோழி அவரை வேற போகுது. ஓவராலா பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த கொடி. கோழி அவரையும் சொரக்கா கொடியையும் ராசவள்ளி கிழங்கு ஏர் பொட்டேட்டோவான்னு தெரியல. ஏர் பொட்டேட்டோனா என்னால மேல வந்திருக்கும், ஏர் பொட்டேட்டோ இல்லைன்னு நினைக்கிறாரு. ராசவள்ளி கிழங்கு தான். காஞ்சி போச்சுன்னா கீழே கொட்டி பார்த்தா தெரியும். அது எல்லாம் வந்து சுத்தி சுழண்டுட்டு இருக்கு. அது பக்கத்துலயே பாருங்க, இந்த தக்காளி செடி ஒண்ணு ஆடுது பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து எதர்ச்சியா தோட்டத்துல விதைகள் பட்டு அங்கங்க வளரும், ஒண்ணு ரெண்டு ஒண்ணு ரெண்டுன்னு. அதை நான் ஒரு மஞ்சள் கலர் பக்கெட்ல மாத்தி வச்சிருக்கேன் பாருங்க, அது பூ பூக்குது. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் தினம் தினம் செடிகளுக்கு தண்ணி தேவை. இதோ ஒண்ணு இருக்கு பாருங்க, இதுவும் நான் மாத்தி வச்ச தக்காளி செடி தான். உரங்கள் கொடுத்ததும் சூப்பரா வளரும். இதுக்கு பக்கத்துல இன்னொன்னு பூ பூத்துருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ மூணு செடி எதர்ச்சியா வளர்ந்ததை நான் மாத்தி வச்சிருக்கேன். ஆஹ் அதே மாதிரி பப்பாளி பழம் அங்கங்க வளருதுங்க. எனக்கு ஊர்லயே ஏதோ வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போட்டோம் போல இருக்கு கம்போஸ்ட்ல. அந்த கம்போஸ்ட்ல பட்டு நிறைய பப்பாளி செடிகள் வந்து வளருது. இதெல்லாம் முள்ளங்கி. நேத்து தான் அவ்வளோ மழை பெஞ்சுது, இப்ப எப்படி வாடி போயிருக்கு பாத்தீங்களா? அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வெயில் வந்து வாட்டமா இருக்கும்னு சொல்ல வரேன். கிழங்குகள்லாம் வச்சிருக்கு பாருங்க. அதனால நம்ம தினம் தினம் தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி இங்க ஒரு அவரைக்காய் செடி இருக்கு பாருங்க, கட் பண்ணி விட்டு வளருது. இந்த அவரைக்காய் செடி கட் பண்ணி விட்டு வளருது. இதுக்கு பக்கத்துல ஒரு மிளகாய் இருக்கு. இது சம்மர் ஸ்னோ. பாருங்க, இது வந்து சம்மர் ஸ்னோ செடி, ரோஜா செடி. அதுக்கு பக்கத்துல ஒரு பீட்ரூட்டு, ஒரு சிவப்பு வெண்டைக்காய் ரகங்க இது இருக்கு பார்த்தீங்களா. இது இதை வந்து நான் ரெண்டு காய் விதைக்கு விட்டேன். ரெண்டு காய் விதைக்கு விட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது விதை இங்க கீழே அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க தொட்டி. இது ஃபுல்லா வச்சேன், மூணு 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 மூணுன்னு. ஒரு விதை கூட முளைக்கல. இந்த மாதிரி சிவப்பு வெண்டைக்காய் நாமளே விதை விட்டு முப்பது விதை கிட்ட வச்சு ஒண்ணு கூட முளைக்கல அப்படின்னா முளைப்பு திறன் இல்லையா, விதைகள் தரமா இல்லையா, மழை பெஞ்சும் ஏன் ஒண்ணு கூட முளைக்கல, பூச்சிகள் சாப்பிட்டுச்சான்னு பல கேள்விகள். இந்த மிளகாய் வந்து முளைச்சிருக்கு பாருங்க. இது வந்து நான் விதைகள் போட்டு முளைக்க வச்சது. எத்தனை முளைச்சிருக்கு பாத்தீங்களா? வெயிலுக்கு உண்டான ஆஹ் மிளகாவை வந்து நம்ம வளர்க்கலாம். இது மேல முள்ளங்கி எப்படிங்க போட்டு வச்சிருக்கேன். இது ஒரு நல்ல பூ பாருங்க, சுகந்திலேயே சூப்பர் பூ, செம்மையா இருக்கா பார்க்கறதுக்கு. அதே மாதிரி இந்த ரோஜாலாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன், நல்லா இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா மண்புழு உரம் மாட்டு சாணம் போட்டால் திரும்பவும் சூப்பரா வளரும். பராமரிப்பு இல்லாம அப்படியே விட்டுட்டாதான் வெயில்ல வந்து காயிருது. ஸோ இங்கேயும் வந்து நான் அந்த மிளகாவை வந்து போட்டிருக்கேன் பாருங்க, ரெண்டு தொட்டியில. அது வந்து முளைச்சிருக்கு. ஆனா இதுல எந்த வெண்டைக்காவுமே முளைக்கல. திருப்பவும் நான் பச்சை வெண்டைக்காய் விதைய வச்சிருக்கேங்க, அதை தான் வந்து போடலாம்னு வச்சிருக்கேன். செவன் டே ரோஸ்லாம் பறிக்கல, அதனால இப்படி கொஞ்சம் வாட்டமா இருக்கு. இது இந்த குரூப்ஸ் எல்லாமே இவங்க எல்லாருமே கிருணி பழம் தான் இந்த இடத்துல இருக்கிறவங்க. ஏற்கனவே நேற்று போட்ட வீடியோக்களில் கூட காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஆயிட்டு வருதா, அப்படியே பெருசாகும். எறும்பு வேற பாருங்க இதுலயே. அப்படி பெருசாகும் போது அறுவடை பண்ணி அரிசி டப்பால வச்சோம்னா நல்லா சாப்பிடலாம். ஸோ மாடி தோட்டத்தில் பார்ட் ஒன் போட்டேன், மாசி மாச அப்டேட்னு அவசியம் பாருங்க. இது வந்து பார்ட் டூங்க. அதுல என்ன செடிகள்லாம் சிலது காமிச்சிருப்போனோ அங்கங்க வச்சிருப்பனோ அதே மாதிரி இதுலயும் இருக்கும். இங்க ஒரு தக்காளி பூ பூத்துருக்கு பாருங்க. நாற்பது டிகிரி செல்சியஸ் வெயில் மேல தக்காளி வராதுன்னுலாம் நம்ம நினைக்க வேணாம் மாடி தோட்டத்துல. மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் குளிர்கால காய்கறிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் இந்த ஏப்ரல் மே ஜூன் ஜூலைலலாம் வராது. ரோஸ்லாம் அப்படியே அழகா பூத்துருக்கு பாருங்க. மற்றபடி யூஸ்வலா வளர்க்குற எல்லா காய்கறியுமே நம்ம மாடி தோட்டத்துல வந்து வளர்க்க முடியும். அதுலயும் மல்லிகைப்பூ ரகங்களை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப சூப்பரா வந்து அது வரும். இது ஒன்று நித்திய மல்லி இருக்கு பாருங்க.
இது என்னன்னா இந்த முனையை வந்து இப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும் நம்ம வரும்போது. இங்க பாருங்க நான் எப்படி இருக்குன்னு பூக்கள். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும், நிறைய கிளைகள் மல்டிபிள்ஸ் ஆகும். அப்போ ஏகப்பட்ட பூக்கள். இந்த பாருங்க, அப்படியே அழகா இருக்கு. எனக்கு மற்ற மல்லிகை விட நித்திய மல்லி வளர்றதை பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி மதுரை மல்லி. காய்கறிகளா இருந்தாலும் சரி, பழங்களா இருந்தாலும் சரி, பூக்களா இருந்தாலும் சரிங்க, நீங்க வந்துட்டு இந்த வெயிலுக்கு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்றையும் வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக அறுவடை எடுக்கலாம். இந்த கோழி அவரெல்லாம் நாட்டு ரக அவரைக்காங்க. இதெல்லாம் வந்து வரும்னு நினைக்கிறேன் வருஷம் முழுக்க, என்னன்னு தெரில. ஸோ பாருங்க, முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்ல சொரக்கா தொங்குது. பீன்ஸ் வச்சிருக்கோம், பீன்ஸ் வருது. இந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சிருந்தா காய்கறிகளுக்கு பஞ்சமே கிடையாது. தக்காளி எல்லாம் செழிப்பா இருக்கிறத பார்த்து ஒரே ஆசையா இருக்கு. முன்னேழு பின்னேழுன்னு இந்த அக்னி நட்சத்திர வெயில் வரும். அப்பதான் ஒரே பயமா இருக்கும். காலையில வந்து கரு கருன்னு கருப்பாகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றணும். திருப்பி சாயந்தரமும் வந்து ஊற்றணும். அதுவும் இலைகள் மேல ஊத்திட்டு போகணும். மண் என்னவோ ஈரமா தான் இருக்கும், மண்ணு தான் ஈரமா இருக்கே ஊத்த வேணான்னு. இந்த இலைகள் மேல அப்படியே பூவாளியை வச்சு வச்சு ஊற்றணும். ஸோ மாடியில நிறைய செடிகள் வளங்க வெயிலுக்கு ஈவினிங்ல ஹாப்பியா டீ சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு மாடி தோட்டத்துல வந்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களை நான் இன்னொரு வித்தியாசமான பதிவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.